You are watching indianewstamil.com.
Integrity, and the secular ideal of our country.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கிலீஷில் பேசலான்னு பார்த்தேன், ஆனால் எங்கேயோ என் உள் மனசு வந்து என் தாய்மொழியில் மனசார உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. மொழி தெரியாதவங்களுக்கு சாரி, பக்கத்தில் மொழி தெரிஞ்சவங்க முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். அண்ட் எத்தனையோ மேடைகள் நான் சந்திச்சிருக்கேன், எத்தனையோ மேடைகள் நான் பார்த்துருக்கேன் கடவுள் புண்ணியத்தில், thanks to God. ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வேறு மாதிரி ஒரு, நான் இது வரைக்கும் எமோஷ்னல் ஆனதே கிடையாது.
பெரிய பெரிய சாதனைகள்னு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆ கரெக்ட் வந்துட்டோம் அடுத்து போகலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் இது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் காலேஜில் உண்மையை சொல்லணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி உண்மையை மட்டும்தான் பேசணுன்ற ஒரு சூழல் வந்திருக்கு. இடையில என்னென்னா, எப்பா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட்டுன்னு சொன்னாங்க, அதுக்காக கை தட்டாமல் இருக்காதீங்கப்பா, நம்மளும் ஜாலியாக இருக்கணும்ப்பா. So be interactive. கொஞ்ச காலமாகவே பொய் சொன்னால் இருமல் வர ஆரம்பிக்குது, அது ஏன்னு தெரில. அதனால் முடிஞ்ச வரையும் நான் இப்போ உண்மையை சொல்கிறேன். பொய் சொன்னேன்னா இருமிடுவேன். ஓகே, நான் இந்த காலேஜில் வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட். என்னை பார்த்தா பயங்கர டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் தோணும். ஆனால் ஒன்று, ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊருக்கு என்னவாக போகிறதுக்கு முன்னாடி ஊருக்கு நம்ம அரசன் ஆகணும்னா அதுக்கு போர் போகணும், பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும், ஜெயிக்கணும், பல இன்டலெக்சுவலான தாட்ஸோடு இருக்கணும். ஆனால் அப்படிலாம் ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மளை அரசன்றுவாங்க வீட்டில், வா என் ராஜா அப்படின்வாங்க. அப்படி தான் அந்த காலேஜ் என்னை ஆரம்பத்துலேருந்து ஒரு அரசனாகவே பார்த்துச்சு. ஆரம்பத்துலேருந்தே என்னை வந்து ஒரு வெற்றியாளனாகவே பார்த்துச்சு. It saw me as a successor. Thank you, thank you Sathyabama University, and especially thanks to my ma'am Mariazina Johnson and sir. ஜென்ரலாக நான் பண்ணுற படங்கள் வந்து அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னுவாங்க. நான் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயங்கள்லேருந்து தான் எடுத்திருக்கேன். அப்படி சொல்லணும்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிறதுக்கு ராயப்பன் பிகில், அது நான் வந்து என்னோட தலைவர், என்னோட சான்சலர் ஜேபிஆர் சார் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி எழுதினேன். உங்கள் பல பேருக்கு அவரை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் போச்சு. It's very unfortunate for you, because ஒரு சிங்கத்தை பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அவரை பார்த்துருக்கலாம். ஏன்னா அவர் நிற்கிறதுலேருந்து அவர் பேசுகிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு கண்ணியமும் ஒரு கம்பீரமும் இருக்கும். அவரை மாதிரி ஒரு உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிப்புக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அதுன்னு. அதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸுக்கு அந்த மனுஷன் மாதிரி ஒருத்தர் நின்னதாக நான் பார்த்ததே கிடையாது. எத்தனையோ எத்தனையோ athletic talents in the country from Tamil Nadu and especially from Tirunelveli, Nagercoil has been come because of JPR sir.
அந்த பிகில்ல ஒரு டைலாக் வரும்ல, 10 பைசா தரமாட்டேன், எப்படி விளாடணும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார்ல, எங்கள் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும்னு. அது எல்லாமே அவர் தான். And thanks to JPR sir, because நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன்னு சொல்லும் போது ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எல்லா காலேஜ்லேயுமே என்ன சொல்லுவாங்க, எப்போ படிப்பு முக்கியம், காலேஜுக்கு கிளாஸுக்கு வரணும், டைமுக்கு அட்டன் பண்ணணும், இதெல்லாம் இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜுன்னு அது சொன்னாங்க. நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு வந்து 5வது நாள் என்னோட ஹெச்ஓடி பிரவீனா மேம்கிட்ட போய் சொன்னேன். நேராக மேம்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. அப்படியாப்பா, என்னப்பா 5 நாள் தானே ஆயிருக்கு, அதுக்குள்ளே கேமராலாம் கேட்குறீங்க, வெரி குட், நல்ல விஷயம் தான், ஆனால் அப்பா போய் பாருங்கள், அப்பா என்ன சொன்னால் அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி மேம் தான் சொன்னாங்க. மேம் தான் கூப்பிட்டு போனாங்க. நேராக உள்ளே போனோம். உள்ளே போனோடனே அப்படியே சிரிச்சுட்டே பார்த்தாரு, என்ன வயசாகுது உனக்கு அப்படின்னாரு. சார் இப்போ தான் ஓகே குட், எடுத்துக்கோப்பா கேமரா எடுத்துக்கோ, சீக்கிரம் ஒரு டைரக்டர் ஆகிடுன்னு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு இப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு மரம் பார்க்கும்போது அது வெளில ஒரு பெரிய ஸ்டெம், ஒரு ட்ரங்க், ஒரு வேர், அதாவது என்ன சொல்கிறது, கிளை விட்டு இலை விட்டு பழம் விட்டு அப்படின்னு அப்படியே செழிப்பாக இருக்கும். அதுலேருந்து நிறைய பேர் நிறைய எடுத்துப்பாங்க. ஒரு புறா வரும், பறவை வரும், என்னமோ எடுத்துப்பாங்க. அது அது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதான் ஒரு மனுஷனோட வளர்ச்சி. ஆனால் அதே மரத்துக்கு கீழே வேரூன்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் வேரூன்றி ஆழமாக இருக்குல்ல அந்த கிரவுண்டட்னஸ், அதுதான் என்னோட சத்யபாமா, அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அதான் என்னோட ஃபேமிலி, அதான் என்னோட அப்பா அம்மா, அதான் என்னோட கூட இருக்கிற எல்லாருமே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை ஹோல்ட் பண்ணிட்டே இருக்காங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிட்டு இருக்காங்க. I think my root is very strong and it is very difficult for someone to, உண்மையிலே கஷ்டம்தான். அப்புறம் நம்ம பேசிக்காக வந்து காலேஜில் வந்து சில கனெக்ட் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி வந்து நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, இந்த காலேஜ்லேருந்து போகும்போது இதை மிஸ் பண்ணக்கூடாது, அதை மிஸ் பண்ணக்கூடாது. இது எல்லா எண்ணமும் இந்த 34th கான்வெகேஷன்லேயும் உங்களுக்கும் இருக்கும். What we should not miss. என்னை பொறுத்தவரையும் ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்கிறேன், உங்களை மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்குள்ளே இருக்க அந்த காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு எப்பா இது தயவு செஞ்சு சோஷியல் மீடியாலாம் ஷேர் பண்ணாதீங்க, நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஓப்பனாக எந்த லேயர்ஸும் இல்லாமல் பேசுகிறேன். என்ன சொல்கிறதா, உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லாரையும் நீங்கள் திரும்பி சந்திச்சிருவீங்க, ஆனால் உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி அந்த கேரக்டர் சந்திக்கவே மாட்டீங்க. இன்றைக்கி நான் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கலாம், இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு டைரக்டராக சஸ்டெயின் ஆகிறதுன்றது வந்து ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி. ஆனால் நான் காலேஜில் படிக்கும் போது அந்த அருண்குமார் அவனே நெருப்பாக தான் இருப்பான்.
அவன் நான் இப்போ 5 மணி நேரம் தூங்குறேன், அவன் 2 மணி நேரத்துக்கு தான் தூங்குவான். ஸோ when you're இன் காலேஜில் உங்கள் மைண்டில் ஒரு சீடு இருக்கும், நான் இப்படி ஆகணும்னு ஒன்று இருக்கும்ல, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 10-15 வருஷம் கழித்து நீங்கள் சாதிச்சதுக்கப்புறமும் திருப்பி இதே பர்சனாலிட்டியை ஒரு தடவை தனியாக கூப்பிட்டு பேசி பாருங்கள். You will know where you are and you will grow where you want to grow. அதை மட்டும் இழந்துடாதீங்க, அந்த நண்பனை மட்டும் இழந்துடாதீங்க. அதுதான் உங்கள் மனசாட்சி. பெரும்பான்மையாக ஒரு காலேஜ் என்ன சொல்லிக் கொடுக்கும், ஒரு யூனிவர்சிட்டி என்ன சொல்லிக் கொடுக்கும்? நல்லா படிக்கணும், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ, வேலை கிடையாது. இது மட்டுமே கிடையாது, இது மட்டுமே கிடையாது. ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல ஃபேமிலி மேன். வாழ்க்கையில் சாதனைன்றது ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக இருக்கிறது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. 1000 கோடி போஸ்ட்ரு, அது இது, இவங்களோட படம் மட்டும் அவங்க good, great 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 for profession. But what is very very important for life is to be a great family man. அப்படி ஒரு கிரேட் ஃபேமிலி மேனாக இருக்கிறது எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்னா காலேஜில் தான். உங்களோட நண்பர்களோட எப்படி இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ஸோட எப்படி இருக்கணும், டீச்சர் எப்படி பார்த்துக்கணும், உங்கள் டீச்சர்கிட்ட எவ்வளோ மரியாதையாக பேசணும், ஒருத்தவங்ககிட்ட வேலைக்கு போகிறோன்னா எப்படி இருக்கணும், எல்லாமே சொல்லித் தரது இந்த காலேஜ் தான், யூனிவர்சிட்டி தான். அப்படி பார்த்தா இன்றைக்கி என் ஃபேமிலியோட சைஸ், எல்லார் ஃபேமிலிக்கும் 5 பேர் 6 பேர்னு சொல்லுவீங்க. என் ஃபேமிலி சைஸ் எத்தனையோ ஆயிரங்கள், எத்தனையோ ஆயிரங்கள். என் அப்பா, என் அம்மா, என் மனைவி, what a great personality she is. என்னை ஒவ்வொரு நிமிஷமும் என்னை வந்து எங்கள் அப்பா அம்மா எப்படி என்னை காலேஜ் வரையும் என்னை பார்த்துக்கிட்டு என்னை டைரக்டர் வரையும் பார்த்துக்கிட்டாங்கன்னா, அந்த டைரக்டர்லேருந்து நான் இன்றைக்கி என்னவா இருக்கேன்றதுக்கு என் மனைவி காரணம். இப்போது நான் ஒரு டைரக்டர்லேருந்து ஒரு நல்ல ஹியூமனாக மாறினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என் மகன் மீர். ஸோ இந்த 4 பேர் தான் என் ஃபேமிலியா அப்படின்னு பார்த்தா, என் அண்ணன் தம்பி பேர்லாம் சொன்னால் தெரிச்சிருவீங்க. என் அண்ணன் தளபதி விஜய். ஸோ அப்படி என்னோட ஃபேமிலி சைஸ் பெருசு. என்னை உருவாக்கின இந்த காலேஜ் என்னோட ஃபேமிலி. ஸோ லைஃப்பில் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, make your family size bigger, bigger and bigger. இன்றைக்கி நான் Doctorate வாங்கும் போது எனக்கு அந்த மெர்சல் மியூசிக் போடும் போது எனக்குள்ளே இருந்த அதே உணர்வு எத்தனை ஆயிரம் கோடி பேருக்கு இருக்குன்றது என்னால் உணர முடியுது. ஏன்னா அது என்னோடய ஃபேமிலியோட சைஸ். I earned it. அது only through honesty, only through love. அதை நான் மேற்கொண்டும் இன்னும் பெருசாக்குவேன்.
முக்கியமாக என் காலேஜுக்கு நான் இப்போது எனக்கு Doctorate கொடுத்துட்டீங்க, நான் அதுக்கு எவ்வளோ தகுதியான ஆளுன்றது நான் வந்து இன்னும் அந்த இடத்துக்குள்ளே வரல. பட் எனக்கு பயங்கர நர்வஸாக இருக்குது. ஆனால் ஒன்று ப்ராமிஸ் பண்ணுறேன், I generally கொடுத்த வாக்கை நான் இது வரைக்கும் மீறினதில்லை. I'll make something proud for this country in coming years, ma'am, for sure. And that's going to be because of Sathyabama University. என்னோட ப்ரொடியூசராக இங்கே இருக்காரு, இப்போ தான் பார்த்தேன். சார், உங்களை கனெக்ட் பண்ணி தான் சார் சொல்கிறேன், அடுத்து பண்ணுறதுல தெறிக்க விட்டுருவோம் சார். இது நம்ம ஊர் மட்டுமே நம்மளை பார்க்கக்கூடாது, உலகம் நம்மளை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம முடிஞ்ச வரையும் போராடி ஏதோ ஒன்று பண்ணிடலாம் sir. And that is what I'm meaning here. பேசிக்காக ஒரு குட்டி கதை, ஜென்ரலாக ஒரு குட்டி கதையோட தான் என் ஸ்பீச்சை நான் முடிப்பேன். ஒரு குட்டி கதை எங்கள் அண்ணன் ஸ்டைலில். தேங்க்யூம்மா, thank you அப்பா, thanks for coming. நான் எங்கள் அப்பா அம்மாவை ஜென்ரலாக நான் வெளில காமிக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி, அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அது என்னால், என்னோட இந்த செலிப்ரிட்டிசம்னால அவங்களுக்கு அது குழஞ்சிடக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தேன். But this is a stage I want my parents to be there. Thank you அப்பா, thank you அம்மா, thank you, thanks for coming. என்னடா தேங்க்யூலாம் சொல்கிறானே ஃபார்முலான்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் ரொம்ப சில சூழல்களை மட்டும்தான் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பிறந்ததுக்கப்புறம் இன்னும் சந்தோஷப்பட வைக்கும். அப்படி எங்கள் அப்பா அம்மாவை நான் பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட வச்ச நாள் மரிசீனா மேம் இந்த Doctorate என் கையில் கொடுத்த மொமெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். குட்டி கதை என்னடா ரொம்ப இதுவாக போயிடுச்சேன்றனால தான் அந்த குட்டி கதையோட முடிக்கிறேன். ஓகே, நெகட்டிவிட்டி, அடுத்தவங்க நிறைய பேசுகிறத பற்றி நிறைய பேசிட்டோம். சும்மா ஒரு ஊமை கதையாக நான் கேள்விப்பட்டதை நான் சொல்கிறேன். ஒரு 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 வில்லேஜ் ஸ்டோரி தான் அது, ஒரு கற்பனை கதை. ஒரு கோயில் இருந்துதான், அந்த கோயிலில் படி இருந்துதான், சிலை இருந்துதான். அந்த ஊரில் வர பக்தர்கள்லாம் அந்த படியை தாண்டி போயிட்டு சிலையை கும்பிட்டுட்டு க்யூவில் நின்று சிலையை கும்பிட்டு போயிடுவாங்களாம். அப்புறம் நட சாத்தியிருக்காங்க அந்த கோயிலோட டோர் மூடினதுக்கப்புறம் நைட்டு அந்த கல், அந்த படிக்கல் வந்து அந்த சிலைக்கல்கிட்ட பேசியிருக்கு. ஏய் என்னப்பா நீயும் கல் நானும் கல், என்னை தாண்டி போகிறாங்க, உன்னை மட்டும் க்யூவில் நின்று சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு. அப்போ அந்த சிலைக்கல் சொல்லிச்சான், டேய் கண்ணா, உன்னை இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டுன்னு ரெக்டாங்கிளாக படியாயிடுற, என்னை ஒரு 1000 பேர் வச்சு செஞ்சு என்னை சிலையாக்கியிருக்காங்க, அப்போ எனக்கு அந்த மரியாதை இருக்க தான் செய்யும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் உங்களை வச்சு செய்கிறாங்க, உங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வருதுன்னா You will be praised and you will be worshipped. That's it. Thank you. Thank you, everyone. Thank you. Thanks for this. Thank you. Thank you. எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. Thank you, thanks for coming. அனைத்து ப்ரெஸ் மீடியாவுக்கும் என்னோட நன்றி. இன்றைக்கி என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள். நான் படித்த காலேஜ் சத்யபாமா யூனிவர்சிட்டிலேயே எனக்கு அவங்க Doctorate ஃபிலிம் இண்டஸ்ட்ரி டைரக்டருக்காக கொடுத்துருக்காங்க. என்னோட சான்சலர், இன்னும் சொல்லணுன்னா என்னை வழி நடத்தினவங்க, நம்ம படித்த காலேஜே நம்மளுக்கு கொடுக்குறதுன்றது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட்டு. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். And I am life long thankful to my university and I hope I am gonna do something great for the university by bringing more proud to the country.
Sir, உங்க அடுத்த படம்
அடுத்த படம் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டோமேனா, அல்லு சாரோட பண்ணுறோம். Sun TV, Maran sir, Kalanithi Maran sir produce பண்ணுறாரு. One of the most expensive film in terms of இது வரைக்கும் நம்ம பண்ண, இந்தியாவில் பண்ண, அது முக்கியமாக நம்ம ஊரில் பண்ண படங்களில் இதுதான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃபில்ம். நிறைய விஷயங்கள் டெக்னாலஜி உள்ளே கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு இது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமை சேர்க்குற ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார்.
அது ப்ரொடியூசர் தானே டிசைட் பண்ணுவாங்க. படம் எடுக்கிறதா நம்ம வேலை, ரிலீஸ் பண்ணுறது அவங்களோட.
சார்.
அது தெரிலண்ணே. அது இது வரைக்கும் நிறைய இருக்குது கனவுகள். எல்லா டெக்னாலஜியும் ஒன்றா வரும்போது தான் நம்மளுக்கு மொத்தமாக தெரியும்.
சார், டாக்டர் பட்டம் வாங்கிருக்கீங்க, இப்போ ஃபேமிலியெல்லாம் எமோஷனலாக இருந்தாங்க, எப்படி பார்க்குறாங்க?
கதைக்களம் எப்படி இருக்கும் சார்?
சாரிண்ணா.
டாக்டர் பட்டம் வாங்கிருக்கீங்களே, அப்பா அம்மா மனைவி உட்பட எல்லோரும் எமோஷனல் ஆகிட்டாங்க.
அதான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு திருப்பி நான் பிறக்கும் போது என்ன ஃபீல் இருந்ததோ அது இன்றைக்கி இருந்ததுன்னு என்னால் உணர முடிஞ்சுது. என் மனைவிக்கு என்ன முதல் முறையாக என்னை சந்தித்து என்கிட்ட பேசும்போது என்ன உணர்வு இருந்ததோ அது இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் யா, இது ரொம்ப ரொம்ப எமோஷ்னலான மொமெண்ட், வார்த்தைகளில் சொல்ல முடியல. யா,
சார், நீங்கள் கல்லூரி வாழ்க்கையிலே இது போல் ஒரு கேரியரை துவக்கிருக்கீங்க. மற்றவங்களுக்கும் எப்படி சொல்கிறீங்க சார்? மாணவர்களுக்கு இது போல் வந்து அவங்க அவங்க என்னவா விரும்பணுமோ இது போல்.
அதான் ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, நல்ல வழிநடத்தக்கூடிய டீச்சர்ஸு, பேரண்ட்ஸு அண்ட் உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சு வரும்போது உண்மையாக படித்து உண்மையாக உழைச்சோன்னா I think அவங்க எல்லாருமே நம்மளை கையில் வச்சு தாங்குவாங்க. அதுக்கு உதாரணம் தான் எங்களோட சான்சலர்ஸ். ஒரு நாங்கள் படித்தோம், இங்கே தான் படித்தோம், ஓகே என்ன பண்ணுறானுங்க பசங்க, எவ்வளோ தூரம் போகிறானுங்க, எவ்வளோ நல்லா பண்ணுறாங்கன்னு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல. And giving a doctorate from a university and that too இஸ்ரோக்கு director கொடுத்த Doctorate கொடுத்த same university is giving the student from the same யூனிவர்சிட்டின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். And I'm really really thankful for that ma'am. Thank you, thank you sir, thank you.
Sir, உங்க மூவிஸ்ல எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு வந்து நிறைய படங்கள்ல சொல்லியிருக்கீங்க.
colonel JPR சாரை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ விஜய் சாரும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு பாராட்டு. இப்போ நீங்க வாங்கினதை அது எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாரு? உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாரா?
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் பேசிட்டு தானே இருக்கோம். ஸோ அண்ணாக்கும் இது பெருமை தான். அதான் என் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பெருமைப்படுற மாதிரி எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணனும் கண்டிப்பாக இதை ரொம்ப பெருமையாக தான் எடுத்துப்பார். And thanks to Anna two, ஏன்னா அவரும் எனக்கு ஒரு டீச்சர் தான். யா யா
சார், அடுத்து.
ஆமாம், ஆமாண்ணா. என்னன்னா நான் படிக்கும் போது நான் எப்பயுமே என்னன்னா ஒரு யூனிவர்சிட்டி எப்படி இயங்கும்னா, படிக்கும் போது படிங்க படிங்க அப்படின்னு தான் புஷ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், மீடியா துறையாக இருக்கட்டும், எதில் நம்ம இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ நம்ம அதை அவங்ககிட்ட சொன்னாலே போதும், அவங்க படிப்பு ப்ளஸ் அதுக்கான ஒரு நேரம், அதுக்கான சப்போர்ட். என்ன சொல்ல போனால் என் ஷார்ட் ஃபிலிமுக்கு அந்த டைமில் நான் சொல்கிறேன், 15,000 ரூபா எனக்கு வந்து கூப்பிட்டு கொடுத்தாரு. 15,000 ரூபா வச்சுக்கோ, ஷார்ட் ஃபிலிம் எடு அப்படின்னாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த சப்போர்ட்டு தான் இன்னைக்கு நம்ம உருவாகியிருக்கோம். ஸோ ஜேபிஆர் சார் என்ன மாதிரி நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு. நான் அதில் ஒரு துளி. And I am really proud that I am bringing something to my university.
Sir, மற்ற மாடலில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன?
எதை பற்றி கவலைப்படாதீங்க, மனசில் என்ன தோணுதோ அதை நேர்மையாக உழைச்சி செய்யுங்க, will go places.
Sir, அடுத்து ஒரு சின்ன கேள்வி. தக்லஃப் படத்துல வந்து இந்த சாங் வந்து உள்ள இல்லைன்னு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க.
Anna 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 Anna, I love யூண்ணா. Thanks, thank you, thank you.
அடுத்த ஜென்ரேஷனுக்கு எஜுகேஷன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்க ஃபீல் பண்றீங்க? அதை எந்த அளவுக்கு படங்கள் மூலியமா சொல்லணும் அடுத்த டேரக்டர்?
அடுத்த ஜென்ரேஷனில் லைஃப்பில் ரொம்ப முக்கியம் எஜுகேஷன் தான். ஏன்னா நம்மளை எப்படி அடிக்க போகிறானுங்க, எல்லா விஷயத்துலையும் அடிக்க போகிறாங்க. நம்மளோட முதல் ஆயுதமே ஒரு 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 இன்டெலிஜென்ஸ் ஆயுதமே நம்ம படிப்பு தான். அது இல்லைன்னா நம்ம இன்னும் கீழே போயிடுவோம். ஸோ அதனால எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, எத்தனை ஜென்ரேஷனாக இருந்தாலும், சில ஜென்ரேஷன் படிப்பை விட்டுருந்தாலும் இப்பவும் படிக்கலாம். So I think education is a fundamental need like food and water. Thank you.
You are watching indianewstamil.com.